Twenty scientist, professor and doctors from South Korea accepted Islam. மாஷா அல்லாஹ், எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமான செய்தி பாருங்கள். எல்லாம் சயின்டிஸ்ட்டு, ப்ரொஃபஸர், டாக்டர்ஸு, எல்லாத்தையும் ஆய்வு செய்யக்கூடியவர்கள். அவ்வளோ ஈஸியாக வந்து ஒரு தர்மம் வந்து எடுத்துக்க மாட்டாங்க, ஒரு மதத்தை வந்து ஃபாலோ பண்ணிட மாட்டாங்க. எல்லாம் படித்த பிள்ளைங்க அத்தனை பேருமே பாருங்கள், எல்லாரும் ஆய்வு செய்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. இருபது சயின்டிஸ்ட், இருபது பேர். உண்மையிலேயே அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைய நம்ம வாழ்த்துவோம். அதாவது இதில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம், இப்போ பணத்தை கொடுத்து மதத்தை மா மாற்றிட்டாங்க, இல்லை பொண்ணை கொடுத்து மதத்தை மாற்றிட்டாங்க, இப்படிலாம் சொல்லி நிறைய பேர் நம்ம முகலாயர் ஆட்சியில் வந்து இதே மாதிரி தான் பணத்தை கொடுத்து மாற்றினாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அவர்களுக்கு அது நல்ல ஒரு பதிலை கொடுத்துக்கிட்டு இருக்குது இந்த நிகழ்வு. இவர்கள் யாருமே பணத்துக்கு அடிமையாகக்கூடியவர்கள் அல்ல, அறிவையும் அடகு வைக்கக்கூடியவர்களும் அல்ல. அதாவது இஸ்லாத்தை ஆய்வு செய்து இஸ்லாம் ஒரு சிறந்த மார்க்கம்ங்கிறத தெரிஞ்சு அதன் பிறகு அவர்கள் வந்து அதை ஆக்கு அந்த மார்க்கத்தை தழுவி இருக்கிறாங்க. அந்த மக்களை நம்ம வாழ்த்துவோம், வரவேற்போம். அதாவது கொரியன்ஸு பொதுவாக ஜப்பானுக்கு அடுத்தது ஓரளவு டெக்னிக்கலாக வேலை செய்யக்கூடிய அத்தனை மக்களும் கொண்டது கொரிய மக்கள். அவர்களுடைய வாழ்க்கையும் நல்லபடியாக அமையட்டும், அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையட்டும். அந்த காணொலியும் பாருங்கள், அவர்கள் வந்து ஏகத்துவத்தை ஏற்கிறதையும் பாருங்கள்.
وأشهد أن محمدا رسول الله. الله أكبر، الله أكبر، ولله الحمد.